ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் எதுவாக இருந்தாலுமே முருகன்கிட்ட வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகளும் வந்து ஏற்பட இருக்கு. அதன் மூலமாக அற்புதமான யோக அமைப்புகள் வந்து ஏற்பட இருக்கு. இந்த யோகத்தின் அடிப்படையில் ஒரு சில ராசிக்காரர்கள் மிகச் சிறப்பான பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் வந்து அடிக்க போகிறாங்க. அப்படி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் அள்ளி குவிக்கக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இன்கேஸ் அந்த ராசிகளில் உங்களுடைய ராசிகள் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கூடவே நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்களை கொண்டிருக்கக்கூடிய மாதம். ஆனாலுமே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே, அதாவது நாலாம் தேதி அன்னைக்கே கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும் கர்ம தேவனாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இணைந்து தசாங்க யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு யோக அமைப்பு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளில் குறிப்பிட்டு ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அப்படி அந்த ஐந்து ராசிக்காரங்க யார் யார் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை எல்லாம் பெற போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி பதினெட்டு நிமிடத்திற்கு கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும் கர்ம தேவனாக இருக்கக்கூடிய சனி பகவானும் தசாங்க யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த யோகம் இவங்க இப்போ நாலாம் தேதி அன்னைக்கு ஏற்படுத்தியிருந்தாலுமே கூட பிப்ரவரி பதினொன்றாம் தேதி, அதாவது தைப்பூசத்துக்கு அப்புறமா நிறைய வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் சனியினுடைய தசாங்க யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யோகமாக தாங்க பார்க்கப்படுது. இந்த தசாங்க யோகத்தினுடைய பலனால் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் எழுத்து பணிகளெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகளானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு யோகம் ஒருவருக்கு வணிகம், முதலீடுகள் மற்றும் நிதி விஷயங்களிலும் சாதகமான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறனையும் தெள்ள தெளிவாகவே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இதன் மூலமாக நிறைய முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய திறமைகளானது வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலையான வேகத்தில் பணவரவுகளை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த யோகத்தின் மூலம் செல்வாக்கின் கீழே இருக்கக்கூடியவங்க போராட்டத்திற்கு பிறகு பெரிய வெற்றிகளை எல்லாம் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு உருவாகியிருக்கக்கூடிய இந்த தசாங்க யோகம் ஐந்து ராசிகளில் மிகவும் நேர்மறையான விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது எல்லா விதமான யோகங்களும் எல்லா ராசிகளுக்குமே நல்ல ஒரு பலன்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஸோ இந்த வகையில் இந்த தசாங்க யோகம் மகர ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான யோகமாக இருக்க போகுது. மகர ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதனோடு சேர்ந்து சேர்க்கையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ இதனால் உங்களுக்கு சுபமாகவே வந்து இருக்கும். எல்லா விஷயமுமே நல்லபடியாக நடக்கும். இந்த யோகத்தின் பலனாக பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களே உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஒருவேளை நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, இல்லை புதுசாக வேறு வேலை கிடைக்குமா அப்படின்னா இது போன்ற கேள்விகளுக்கு எல்லாமே உங்களுக்கு விடை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். அதாவது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து ரொம்ப நல்லபடியாக வந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட. இந்த டைமில் உங்களுக்கு வருமானம் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆர்டர்கள் எல்லாம் இந்த டைமில் வந்து உங்களுக்கு பிடிக்க முடியும். மேலும் புதுசு புதுசாக நிறைய வாடிக்கையாளர்கள்லாம் வந்து வருவாங்க. இதன் மூலமாக விற்பனை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். லாபத்தை நீங்கள் எளிமையாகவே வந்து பார்க்க முடியும். மேலும் அவங்களுடைய வருமானத்தை வந்து ரெட்டிப்பாக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருக்கோ அது எல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் மகர ராசி என்பவர்கள் புதுசாக சொத்து இல்லைன்னா வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இது போல் கண்டிப்பாக கட்டாயத்தில் இருக்கக்கூடியவங்களாம் முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தோட குடும்ப பிரச்சனைகளை எல்லாத்தையும் முடித்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கும் ரொம்பவே சிறப்பான பலன் தாங்க கிடைக்க போகுது. ஏன்னா ராசி அதிபதி புதன், உங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு சனியினுடைய சேர்க்கையோடு வந்து இருக்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு சுபமான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்கும். மேலும் இந்த யோகத்தினுடைய பலனால் உங்களுடைய வருமானம் திடீரென அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, வேலையில் ப்ரொமோஷன், நல்ல ஒரு சம்பளம் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஆர்டர்கள் கிடைக்குங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு இருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். இவங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நிதிநிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலுவடைந்து வந்து காணப்படுது. இதனால் வாழ்க்கை முறையை கண்டிப்பாக வந்து மாற்றிக்க முடியும். புதுசாக சொத்து வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னா கூட ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். குடும்பத்தோட நேரத்தை செலவீடு செய்வதற்கும் நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளையும் புதனராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் அதிக அளவு வந்து பெறுவீங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கும்பராசி. கும்பராசி நேருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அதிபதி. ஸோ கும்பராசியில் சனி பகவான் அதிபதியாக இருக்கக்கூடியதுனால இந்த சனி புதனுடைய சேர்க்கையானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த யோகத்தால் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது திடீர்னு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட திடீர்னு உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்க, ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் வந்து இருக்கும். புதனுடைய சஞ்சாரத்தினால வணிகத்தின் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் வணிகம் சார்ந்த விஷயங்களில் புதிய புதிய கூட்டாளர்களானது உங்களுக்கெல்லாம் கிடைப்பாங்க. இதனால் லாபகரமான ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் நிதி விஷயங்களில் மட்டும் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது தாங்க. வாழ்க்கை துணையோட கருத்து பரிமாற்றங்களானது ஏற்படும். ஸோ அதற்குரிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட கருத்து பரிமாற்றங்களை எல்லாம் செய்துக்கோங்க. அது மூலமாக நிறைய விஷயங்களை மாற்றிக்க முடியும். திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சி அடைய செய்வதற்குரிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா கருத்து பரிமாற்றம் மட்டும்தான். ஸோ உங்களுடைய மனதில் என்ன நினைக்கிறீங்க, என்ன தோணுதோ அதை வெளிப்படையாக வந்து அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்களால அதை மாற்றிக்க முடியும். இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். இதன் மூலமாக வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக மாற்றம் பெறும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னிராசி நேர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி புதன் தாங்க. ஸோ புதன் புத்திக்காரகன். புதன் பகவானுடைய கிரகத்தினுடைய சேர்க்கை உங்களுக்கு செல்வாக்குகளை எல்லாம் ரொம்ப ரொம்ப சுபமாக வந்து வைத்திருக்க உதவும். மேலும் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்பட இருக்கக்கூடிய நிலையில் இது எல்லாத்தையுமே இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய யோகங்களானது உங்களுக்கு ஏற்படுது. கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நிதி ஆதாயங்களை எல்லாம் வந்து உங்களால் பெற முடியும். மேலும் வருமானம் கிட்டத்தட்ட ரெட்டிப்பாகக்கூடிய நிலையில தாங்க இருக்குது. அதனால் வேலை செய்யக்கூடியவங்களாம் புதுசாக வேலை வாய்ப்புகளுக்கு சம்பள உயர்வுக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான டைமிங். வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா புதுசு புதுசாக உங்களுக்கு கூட்டாளிகள் எல்லாம் இருப்பாங்க. பெரிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதனால் ரொம்பவே நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம் தான். மேலும் இந்த நாட்களில் முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து செய்யுங்க. ஆனால் முடிவுகளை எடுக்கிறது எதுவாக இருந்தாலுமே கவனமாக வந்து எடுக்கணும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய திறமைகளை எல்லாம் மேம்படுத்திக்கிறதுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை நீங்களே வந்து அடையாளம் கண்டுபிடிப்பீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் சனியுடைய தசாங்க யோகம் ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஏன்னா இந்த சேர்க்கை அவங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், நிதி நிலையை வலுப்படுத்தி கொடுக்கும், வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். இதனால் உங்களுடைய திறமைகளை நீங்கள் மேம்படுத்திப்பீங்க. புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா புதியசு புதுசாக நிறைய ஆர்டர் கிடைக்கும், நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய லாபத்தை நீங்கள் ரெட்டிப்பாக்க முடியும். நிதி நிலையும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். வாழ்க்கை முறையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இது ஒரு சரியான நேரம் தாங்க. ஆனால் முடிவுகளை மட்டும் கவனமாக எடுங்க. இந்த பதிவில் நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள், அதாவது குறிப்பிட்டு சனி மற்றும் புதனுடைய சேர்க்கை, இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை என்ன மாதிரியான விஷயங்களில் நல்ல நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரங்க நல்ல விஷயங்களில் நல்ல விதமான பலன்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இன்கேஸ் இந்த ஐந்து ராசிகளில் உங்களுடைய ராசிகள் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்துட்டுருக்கா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்முடைய சேனலில் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய புதுசு புதுசான அப்டேட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.